மிதுன லக்கணக்காரங்களுக்கு லக்னாதிபதி யாருங்க? புதன். புதன் ரெண்டாம் இடத்துல என்ன ஆவாரு? ரெண்டாம் இடத்துல நல்லா தான் இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல என்ன ஆயிடுவாருங்க? நீச்சம் ஆயிடுவார் இல்லைங்களா? நான் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீர் ராசியை கணக்கு பண்ணிக்கிங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் கடகராசி, அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு கணக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, அது ஒரு கணக்கு. பத்தாம் இடத்துல மீனத்தில் இருக்கார், மூணு கணக்கு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி புதன் ரெண்டாம் இடத்துல இந்த கடகத்தில் இருக்கும்போது அவங்க மொட்டை அடிக்கலாமா வேண்டாமா? லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, மொட்டை அடிக்கலாமா வேண்டாம்னா கண்டிப்பாக மொட்டை அடிக்கணும். ஏனென்றால் மிதுன லக்கணக்காரர்களுக்கு புதன் மறைவு பெற வேண்டும், அப்பொழுதுதான் யோகம். அப்போ மிதுன லக்கணக்காரங்களுக்கு எந்த செயலுமே நடக்காம இருக்குதுன்னா கண்டிப்பாக அவர்கள் மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். புதன் இரண்டில் இருக்கின்ற பொழுது ஆறில் இருந்தால் அடிக்கக்கூடாது, ஏன்னா ஆறாம் இடத்துல மறைவது யோகமாக வரும். பத்தாம் இடத்துல